வணக்கம் நண்பர்களே, வரலாற்றில் இன்னொரு அதிசயமான பயணத்திற்கு உங்களை வரவேற்கிறோம். இன்று நாம் பார்க்கப் போவது உலகின் நிலப்பரப்பில் மிகப்பெரிய நாடான ரஷ்யாவின் வரலாறு. ஒரு நாடு எப்படி ஒரு சிறிய வைக்கிங் குடியிருப்பிலிருந்து பேரரசாக, சோவியத் அதிசக்தியாக, பின்னர் நவீன உலகில் சர்ச்சைக்குரிய வல்லரசாக மாறியது? இந்த நீண்ட பயணத்தை நாமெல்லாம் சேர்ந்து ஆராயப் போகிறோம். வாங்க தொடங்கலாம். பகுதி 1, கீவான் ரஸ், 802 701. ரஷ்யாவின் ஆரம்பக் கதையை சொல்வதற்கு நாம் கிபி 802ஆம் ஆண்டுக்கு செல்ல வேண்டும். அப்போது கிழக்கு ஸ்லாவிக் மக்கள் இருந்தார்கள். ஆனால் அந்த தேசத்துக்கு ஒரு ஒருங்கிணைந்த ஆட்சி இல்லை. அப்போது வந்தார்கள் வைக்கிங் வர்த்தகர்கள். அவர்களை ரஷ்யர்கள் வராங்கியர்கள் என்று அழைத்தனர். அவர்களில் ஒருவர்தான் ரூரிக். இவர் நோவ்கொரோட் என்ற இடத்தில் தனது ஆட்சியை தொடங்கினார். இதுவே பின்பு கீவான் ரஸ் என்ற அரசின் அடித்தளமானது. 968ஆம் ஆண்டு பிரின்ஸ் விளாடிமிர் கிறிஸ்தவத்தை அரச மதமாக ஏற்றார். இந்த மாற்றம் ரஷ்யாவின் கலாச்சாரம், கலை, மதம் எல்லாவற்றையும் மாற்றியது. கிறிஸ்தவத்துடன் சேர்ந்து பைசாண்டிய பேரரசின் கலை, கட்டிடம், எழுத்து முறையெல்லாம் ரஷ்யாவில் பரவின. கீவான் ரஸ் அக்காலத்தில் ஒரு வலுவான வணிக மையமாக இருந்தது. வராங்கியர்களிடமிருந்து கிரேக்கர்களுக்கு என்று அழைக்கப்படும் வர்த்தக வழி ரஷ்யாவை பைசாண்டியத்துடன் இணைத்தது. ஆனால் இந்த வலுவான பேரரசு நீண்ட காலம் நிலைக்கவில்லை. உள்நாட்டு மோதல்கள், குலம் குலமாக பிரிந்த அரசியல் காரணங்களால் கீவான் ரஸ் மெதுவாக பலவீனமடைந்தது. பகுதி 2, மங்கோல்களின் ஆட்சி, 1140. 13ஆம் நூற்றாண்டில் கிழக்கு ஆசியாவிலிருந்து வந்த ஒரு சக்தி வாய்ந்த பேரரசு ரஷ்யாவை மாற்றி அமைத்தது. அவர்கள்தான் மங்கோல்கள், கெங்கிஸ் கானின் பேரரசு. 1140இல் அவர்கள் கீவ் நகரத்தை எரித்தனர். முழு கிழக்கு ரஷ்யா கோல்டன் ஹோர்ட் என்ற மங்கோல் பேரரசின் கீழ் சென்றது. இந்த காலம் சுமார் 240 ஆண்டுகள் நீடித்தது. ரஷ்ய இளவரசர்கள் மங்கோல்களுக்கு வரி செலுத்த வேண்டியிருந்தது. மக்கள் வறுமையில் இருந்தனர். ஆனால் இந்த காலத்தில் ஒரு நகரம் மெதுவாக வலுவான சக்தியாக உருவானது. அதுதான் மாஸ்கோ. மாஸ்கோவின் ஆட்சியாளர்கள் மங்கோல்களுக்கு வரி வசூலிக்க உதவினார்கள். இதன் மூலம் அவர்கள் தங்கள் செல்வாக்கை அதிகரித்தனர். இறுதியில் 1180ஆம் ஆண்டு மாஸ்கோவின் இவன் த்ரேராய், ஐவன் the great, மங்கோல்களுக்கு எதிராக நின்றார். இதுவே ரஷ்யாவின் விடுதலைக்கான தொடக்கமாக கருதப்படுகிறது. பகுதி 3, சார் மன்னர்கள் அண்ட் ரோமானோவ் பேரரசு, 807.
மங்கோல்களின் ஆட்சியிலிருந்து விடுதலை பெற்ற பிறகு ரஷ்யா மெதுவாக ஒரு பேரரசாக வளரத் தொடங்கியது. முதல் முக்கிய sir Ivan the Terrible, Ivan the Terrible. அவர் மாஸ்கோவை மையமாகக் கொண்டு பேரரசை விரிவுபடுத்தினார். ஆனால் அவர் கொடூரத்தாலும் பிரபலமானவர். பிறகு வந்தார்கள் ரோமானோவ் வம்சம். 1003 முதல் 1917 வரை 300 ஆண்டுகளுக்கும் மேலாக ரஷ்யாவை ஆட்சி செய்தவர்கள். அவர்களில் முக்கியமானவர்கள் பீட்டர் the great மற்றும் காதரின் the great. Peter ரஷ்யாவை ஐரோப்பிய நாடுகளைப் போல நவீனமாக்கினார். காதரின் காலத்தில் ரஷ்யா மிகப்பெரிய பேரரசாக விரிந்தது. 19ஆம் நூற்றாண்டில் ரஷ்யா நப்போலியன் போர்களில் முக்கிய பங்கு வகித்தது. ஆனால் அடிமைத்தனம், சர்ஃப்டம், வறுமை, அரசியல் ஒடுக்குமுறை மக்கள் மனதில் அதிருப்தியை ஏற்படுத்தின. இவையே 1917 புரட்சிக்கான விதைகள். பகுதி 4, சோவியத் யூனியன், 1991. 1917 புரட்சியில் லெனின் தலைமையிலான போல்ஷெவிக் கட்சி ஆட்சியை பிடித்தது. 1922இல் ரஷ்யா, உக்ரைன், பெலாரஸ் உள்ளிட்ட நாடுகள் சேர்ந்து USSR உருவானது. லெனின் பிறகு வந்தார் ஸ்டாலின். அவர் இரும்பு கையால் ஆட்சி செய்தார். தொழில்துறை வளர்ச்சி, அணு ஆயுதம், இரண்டாம் உலகப் போரில் நாசி ஜெர்மனியை தோற்கடித்தது. இவை அவரது சாதனைகள். ஆனால் கோடிக்கணக்கான மக்கள் பட்டினியிலும் சிறைச்சாலைகளிலும் உயிரிழந்தனர். இரண்டாம் உலகப் போருக்குப் பிறகு சோவியத் யூனியன் மற்றும் அமெரிக்கா உலகின் இரண்டு அதிசக்திகளாக உருவானது. இதுவே குளிர்போர். விண்வெளிப் போட்டி, அணு ஆயுத போட்டி இவை உலக வரலாற்றை மாற்றின. 1961இல் யூரி ககரின் விண்வெளிக்குச் சென்ற முதல் மனிதரானார். சோவியத் பெருமையின் உச்சம் அது. ஆனால் 1970களுக்கு பிறகு சோவியத் பொருளாதாரம் சிக்கலில் சிக்கியது. 1965இல் கோர்பசோவ் சீர்திருத்தங்களை அறிமுகப்படுத்தினார், கிளாஸ்னோஸ்டி, பெரெஸ்ட்ரோய்கா. ஆனால் அது பேரரசை காப்பாற்ற முடியவில்லை. 1981இல் சோவியத் யூனியன் சிதைந்தது. 15 நாடுகள் உருவானது. மிகப்பெரியது ரஷ்யா. பகுதி 5, நவீன ரஷ்யா, 1931 இன்று வரை. 1991இல் ரஷ்யாவின் முதல் அதிபர் எல்சின் ஆனார். சந்தை பொருளாதாரம் கொண்டு வர முயன்றார். ஆனால் விலை உயர்வு, ஊழல், வேலை இழப்பு, மக்கள் துன்புற்றனர். 2000இல் ஆட்சிக்கு வந்தார் விளாடிமிர் புதின். அவர் எண்ணெய், எரிவாயு வருவாயால் பொருளாதாரத்தை உயர்த்தினார். மக்கள் வாழ்க்கை மேம்பட்டது. ஆனால் ஊடக சுதந்திரம் குறைந்தது. எதிர்க்கட்சிகள் ஒடுக்கப்பட்டனர். 2008இல் ஜார்ஜியா போர், 2015இல் கிரீமியா இணைப்பு, 2022இல் உக்ரைன் போர். இவை அனைத்தும் ரஷ்யாவின் உலக உறவுகளை பதற்றமாக்கின. மேற்கத்திய நாடுகள் தடைகள் விதித்தன. இன்றைய ரஷ்யா ஒரு பக்கம் இராணுவ, இயற்கை வளங்களால் வலுவானது. மற்றொரு பக்கம் அரசியல் சுதந்திரமின்றி சவால்கள் நிறைந்தது. ரஷ்யாவின் எதிர்காலம் இன்னும் உலகத்திற்கு ஒரு பெரிய கேள்வி. முடிவு: கீவான் ரஸ் முதல் நவீன ரஷ்யா வரை 1000 ஆண்டுகளுக்கும் மேலான பயணம். பேரரசுகளின் எழுச்சியும் வீழ்ச்சியும், சோவியத் அதிசக்தியும் நவீன சவால்களும். ரஷ்யா எப்போதும் உலக வரலாற்றை மாற்றிய நாடாகவே இருக்கும். இன்னும் எதிர்காலத்தில் அது எந்த பாதையில் செல்கிறது என்பதை நேரமே சொல்லும். காணும் அனைவருக்கும் நன்றி. அடுத்த வீடியோவில் நாம் இந்தியாவின் சுவாரஸ்யமான வரலாற்றை 1ஆம் நூற்றாண்டிலிருந்து ஆராயப் போகிறோம். Subscribe, பெல் ஐகான் அழுத்தவும் மறக்காதீர்கள்.